கடனில் மிலா துயரில் மாட்டினவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கேட்பாங்க மறுபிறவியே வேண்டாம். எவ்வளோ விஷயத்தை நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுக்கிறான் பாருங்க. டெத்துக்கு எந்த மாலையை போடணும், சாமிக்கு எந்த மாலையை போடணும், டெத்துக்கு போடுற மாலை மீண்டும் துளுக்கும், எவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். அப்போ நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த மாலைகள் நிச்சயமாக இறைவனுக்கு சாத்தக்கூடாது. ரெண்டுமே சாமந்தி மாதிரி தான் தெரியும், தெரியுங்களா?
ஆமா சார். ஆ
ஆனால் டிஃப்ரெண்ட் என்னன்னா, இந்த சாமந்தியை எடுத்து பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த சாமந்தி இருக்கு இல்லையா, இது வந்து மறுபிறவி கிடையாது. ஒரு வாட்டி டெத்துக்கு போடணும். ஏன்னா மனுஷன் இறந்துட்டானா மறுபிறவி உண்டு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஒரு ஒரு பதிவுகள்லையுமே நேர்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம், ஒரு ஒரு விஷயமுமே தெரியாத ஒரு விஷயத்தை வந்து நேர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு சார். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கையில வந்து அதை ஒரு தடவையாவது பண்ணியிருப்போம். ஆனா ஏன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் கோவில் குளம் போறது எல்லாருக்குமே ஒரு பழக்கமான விஷயம். செவ்வாய் வெளியில போவாங்க. போகும்பொழுது ஏதோ ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ இல்ல தனக்கோ அர்ச்சனை பண்றதுக்காக இல்ல சாமி பேர்ல வந்து அர்ச்சனை பண்றதுக்காக போவாங்க. போகும்பொழுது வாங்கிட்டு செல்லக்கூடிய ஒரு பொருட்கள் என்ன அப்படின்னா, தேங்காய் இருக்கும், வெற்றிலை பாக்கு இருக்கும், பத்தி இருக்கும், கற்பூரம் இருக்கும், மாலை இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே அர்ச்சனை தட்டுல இருக்கும். ஏன் இந்த பொருட்கள் எல்லாமே அர்ச்சனை தட்டுல இருக்கு? இதற்கு எதுனா காரணம் இருக்கா? மாலை அப்படின்னு பார்க்கும்போது அர்ச்சனை பண்றவங்க வந்து இந்த மாலை கொண்டு போங்க சாமிக்கு நல்லதுன்னு சொல்லி எடுத்து வச்சிருவாங்க. ஆனா நல்ல மாலையா இந்த மாலை வந்து சாமிக்கு போடலாமா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியாது. அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கலாமா சார்?
நிச்சயமா நிச்சயமா கொடுத்துறேன் மேடம். இப்போ முதல்ல நீங்கள் கேட்ட அந்த வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பூ, இதுக்கு வந்துடுறேன். இறைவனுக்கு முதல்ல அர்ச்சனை, அர்ச்சனை என்ற ஒரு பெயரை தவறு. அது பேர் அருட்சினை.
அர்ச்சனை.
சினை, சினை என்றால் வழங்குதல் என்று பெயர். அருளை வழங்குதல் அப்படின்ற பெயர். அருளை நாம் பெறுகிறோம், அவர் அருளை வழங்குகிறார், அது பேர் அருட்சினை. அருட் பிளஸ் சினை என்று பெயர். நம்ம காலப்போக்கில் அர்ச்சனை அர்ச்சனைன்றோம், அது பேர் அருட்சினை. இந்த அருட்சினை அப்படின்ற ஒரு விஷயத்த சில பேருக்கு டக்குன்னு அருட்சினைனா புரியாது, அர்ச்சனைன்னு சொல்லியே பழகிடும்.
ம்.
ஆனால் அது உண்மை அருட்சினை தான். இப்போ புரியணும் சில பேருக்குன்றதுக்காக சொல்லி காட்டுறேன். இந்த அர்ச்சனை பண்ண போறீங்க, ஏன் தேங்காய், ஏன் வெற்றிலை பாக்கு, ஏன் வந்து எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, தேங்காய்க்கு மறுபிறவி கிடையாது. உடைச்ச தேங்காவை மூடக்கூடாதுங்க.
ஆமா
மூடனா அது தென்னை மரமா வளரும், புரியுதுங்களா?
ஆமா, மூட முடியாது சார், மூடக்கூடாது.
மூடக்கூடாது.
ம்
ஒரு உயிர் போயிட்ட உடனே உடனே தேங்காய் தான் வச்சு தலைமாட்டில் வைப்பான்.
ம்
ஏன்?
தேங்காய் 24 மணி நேரத்தில் கெட்டு போயிடும். தண்ணி வெளியே வந்துச்சு, 24 மணி நேரத்துக்கு மேலே தேங்காய்க்கு வேலை கிடையாது, கெட்டு போயிடும். ஒரு மனிதனுடைய உடம்பு அப்படிதான். அவன் மூச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 24 மணி நேரத்தில் அவனுடைய பாடி தகனம் பண்ணணும். அதுதான் அந்த தேங்காயுடைய தாத்பரியம். தேங்காய் தான் ஒரு மனிதனுடைய உடம்பு. அதில் இருக்கிற நாரெல்லாம் நரம்பு. இப்படி நான் ஏற்கனவே சில விஷயங்கள் தேங்காவை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருப்பேன். தேங்காயில் 3 கண்ணு இருக்கும். இது 2 புறக்கண்ணு ஒரு அகக்கண்ணு. தேங்காயில் குடுமி இருக்கும், நம்மளுடைய தலை. இப்படிலாம் நான் பேசியிருப்பேன். அதனால தான் தேங்காய் வந்து பயங்கரமாக ரெட்டை கண்ணு தேங்காய்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பயங்கரமாக வேலை செய்யும் சில காரிய சித்திக்கு. நான் சொல்கிறேன், உடனே தேட ஆரம்பிச்சிருவாங்க நிறைய பேர்.
ம்.
ரெட்டை கண்ணு தேங்காய், ரெட்டை கண்ணு தேங்காய் வந்து ரேட்டு வேறு ஜாஸ்தி.
ம்.
மண்டியில் போய் கேட்கணும். சரி, இப்போ கேட்பாங்க, ஆனால் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாதுல்ல.
தேங்காய் மண்டியில. ரெட்டை அதை கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் எடுக்குமே சார், அதை எடுத்துருவாங்க.
ரெட்டை கண்ணு தேங்காய் தெரியும், அது சில பேருக்கு நான் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
ஆ.
இப்போது என்ன அப்படின்னா, இந்த தேங்காய்க்கு மறுபிறவி கிடையாது. ஒரு வாட்டி உடச்சிட்டு எடையை வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதோடைய ஆயுள் முடிஞ்சு.
ம்.
வெற்றிலைக்கு மறுபிறவி கிடையாது, கிள்ளிட்டீங்கன்னா முடிஞ்சது. பாக்குக்கு மறுபிறவி கிடையாது, கிள்ளி. வாழைப்பழத்துக்கு மறுபிறவி கிடையாது. சாப்பிட்டு தோலை போட்டால் மரம் வளருமா?
இல்ல.
ஆனால் மாங்காய் சாப்பிட்டு போட்டால் அதான் விஷயம்.
வளரும்.
இப்போ பலாப்பழத்தை சாப்பிட்டு போட்டால், அப்போது இது என்ன தாத்பரியத்தை குறிக்கிறதுனா, இறைவனிடத்திலே அருச்சனைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருள் எதுவுமே மறுபடியும் பிறப்பு எடுக்காத பொருட்கள்.
வளரும்.
அதே மாதிரிதான் நீயும் மறுபிறவியில மனுஷனா பிறக்கக்கூடாது அப்படின்றத அந்த பொருளை பார்த்து நீ தெரிஞ்சுக்கடான்னு இறைவன் சொல்ற.
ம்.
டேய், மறுபிறவி இல்லாத பொருளை மட்டும்தான் என் காலடியில நான் வச்சிருக்கிறேன். நீயும் அந்த மறுபிறவி இல்லாத இருக்கிற மாதிரினா நீ என் பக்தனா என் சிஷியனா நான் உன்னை தோளில் அரவணைத்து என் அருகிலே வைத்துக் கொள்வேன் அப்படின்னு இறைவன் சொல்ற. நம்ம என்ன பண்றோம்? அர்ச்சனை பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு எப்படியாச்சும் மாயையை தேடி மட்டுமே தான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். அங்கதான் பிரச்சனை. பிரச்சனையா இருக்குது. நான் மெடிக்கல் வச்சுக்கிறேன், என்கிட்ட வந்து நீங்க வந்து மல்லிகை சாமான் கேட்டால் என்னால் எப்படி கொடுக்க முடியும்?
ஆமா.
இறைவன்கிட்ட போய் வந்து ஞானத்தை கேட்கலாம், தெளிவை கேட்கலாம், தான் செய்த தவறை உணர்வதற்குண்டான வழியை கேட்கலாம். அங்கே போயிட்டு நம்ம மாயையை கேட்கும்போது தான் மாட்டிக்கிறோம்.
ம்.
அப்போது கடன்ல இருந்து மீள வேண்டும். கடன்ல மீளா துயரில் மாட்டினவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கேட்பாங்க மறுபிறவியே வேண்டாம். கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்க இருக்காங்க பாரு, அவன் கேட்பான் மறுபிறவியே வேண்டாம். காதலில் பிரிஞ்சான் பாரு, அவன் கேட்பான் மறுபிறவியே வேண்டாம் அப்படின்னு கேட்பான். ஆனால் இறைவன் அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாரு, மறுபிறவியே இல்லைன்னா நான் இல்லாத ஒரு மனநிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீ என்கிட்ட நான் உன்னை அரவணைச்சுப்பேன்னு சொல்றாரு. அதுக்கு தான் இந்த பொருள்லாம் உதாரணத்துக்கு காட்டுறாங்க. தேங்காய்க்கு மறுபிறவி கிடையாது, வெற்றிலைக்கு மறுபிறவி கிடையாது, பாக்குக்கு மறுபிறவி கிடையாதுன்னு நம்ம காட்டுறாரு.
ம். ம். பார்க்கவே மாட்டேன்.
அப்போ பக்தனாகி நீ உனக்கும் மறுபிறவி இருக்கக்கூடாது என்பதுதான் தாத்பரியம்.
ம்.
இந்த இடத்துல எங்க நம்ம தப்பு பண்ணுவோம்னா மாலையில தான் தப்பு பண்ணுவோம். தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆனால் இந்த மாலை என்று வரும்போது கண்டிப்பாக மேக்சிமம் தப்பு பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த மாலை எதை போடணும் எதை போடக்கூடாது ஏன் அப்படின்றதையும் விளக்கத்தோடு நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதை விளக்கமாக சொல்கிறத விட அந்த மாலையை காட்டி சொன்னால் புரியும் என்பது என்னுடைய கருத்து.
சார் மாலை வாங்கணுமே சார்.
அந்த மாலையை இப்போ நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன். அந்த மாலையை காட்டுறோம். ஏனென்றால் எல்லாருமே அர்ச்சனை செட்டுன்னு ஒன்று கோயிலில் வச்சுருப்பாங்க.
ம்.
இது எந்த நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போனாலும் ஒரே மாதிரி தான். நார்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் மாறும், ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
நார்த்தில் அவங்க வச்சுருக்க ஸ்டைலில் கொஞ்சம் பூக்கள் மாறும்.
ம்.
ஆனால் இந்த மாலையில் மட்டும்தான் அனைவரே தவறு செய்ய போகிறோம். அந்த மாலையில் நாம் என்ன செய்யக்கூடாது, அர்ச்சனை இறைவனுக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாலையில் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay sir.
அதை டெமோவாக காட்டி சொல்லிடுறேன், அது மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
Okay. Okay sir. Sir வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணிடலாம் சார்.
ஓகே,
மாலை வந்துருச்சு சார்.
Thank you, நன்றி. பாருங்க, இப்போ இது வந்து சாமந்தி மாலை. இதில் வந்து தழை இல்லை, எதுலையுமே தழை இல்லை.
ம்.
ஓணான் தழைன்னு சொல்லுவோம், பச்சை இலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
எதுவுமே இல்லை, வெறும் பூ மட்டும்தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரியான சென்டரில் ரோஜா வச்சுருக்காங்க, கீழேயும் சாமந்தியில் வேறு ப்ளூ கலர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான மாலைகள் இறைவனுக்கு 100% நீங்கள் போடலாம்.
ம்.
இந்த மாதிரியான மாலைகள் தான் போட வேண்டும் இறைவனுக்கு.
இறைவனுக்கு.
இப்போ பாருங்க, நான் டெமோக்காக எந்த மாலையும் வாங்கின்னு வர சொல்லிட்டேன். ஊர் சைட்லாம் போனீங்கன்னா இது அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த மாலைகள் நிச்சயமாக இறைவனுக்கு சாத்தக்கூடாது. ரெண்டுமே சாமந்தி மாதிரி தான் தெரியும், தெரியுங்களா?
ஆமாம் சார். ஆ.
ஆனால் டிஃப்ரெண்ட் என்னன்னா, இந்த சாமந்தியை எடுத்து பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த சாமந்தி இருக்கு இல்லையா, இது வந்து மறுபிறவி கிடையாது. ஒரு வாட்டி கட் பண்ணிட்டாங்கன்னா கட் பண்ணது தான். ஆனால் இந்த சாமந்தியை வந்து நீங்கள் டெத்துக்கு போடணும். ஏன்னா மனுஷன் இறந்துட்டான்னா மறுபிறவி உண்டு.
சாமந்தியிலே 2 வகை.
ஆமாம், இது குண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க, கேந்தி பூன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தழை வச்சு கட்டின மாலை சாமிக்கு போடக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக இந்த சாமந்தி வருது பாருங்க, இதை நான் பிரித்து காட்டுறேன். இந்த சாமந்தி இருக்கு இல்லையா, இது பேர் குண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் நிறைய பேர் வீட்டில் இந்த மாலை வளரும், இந்த தோட்டம் இருக்கும், குண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த குண்டு சாமந்தி வந்து பார்த்தீங்கன்னா, இதை ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறது தெரியுமா? இதை வந்து இந்த பூ பாருங்களேன், இந்த பூவோடைய அடி காம்பு இருக்கு பாருங்க, இந்த பூவோடைய அடி காம்பு இருக்குல்ல, இதை நீங்கள் பிச்சுட்டு பிச்சைங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பிளாக் கலரில்.
ம். ம்.
பிச்சைங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் வரும். இது எத்தமாயிட்டு ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு தோட்டத்திலேயே ஒரு பக்கெட்டில் செம்மண் கொட்டியே போட்டிங்கன்னா இது செடியாக வளரும்,
வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். மறுபடியும் இதுலேருந்து பூ பூக்கும். நம்ம என்ன சொல்கிறோம், மறுபிறவி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ இறைவனுக்கு சாத்தக்கூடிய பூவில் மறுபிறவி இருக்கிற பூ சாத்தலாமா?
கூடாது.
கூடாது தானே. அப்போது நல்லா பார்த்துங்க, இந்த சாமந்திக்கும் இந்த சாமந்திக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு. இதுவும் சாமந்தி தான், இதுவும் சாமந்தி தான், இதுவும் சாமந்தி தான், ரெண்டுமே சாமந்தி தான். இப்போ இந்தோடைய காம்பை பாருங்க, இதோடைய காம்பை பாருங்க,
ம்.
டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ஆமா சார்.
டெத்துக்கு ஏன் போடுறேன்னா, இறந்த மனிதன் மறுபடியும் என்ன பண்ணுவான்?
பிறப்பு.
பிறப்பெடுப்பான்.
ஆமா.
நீ ஜீவ சமாதியாகி முக்தியானாதான் உனக்கு பிறப்பு கிடையாது. நார்மலா நவ தோரத்தின் வழியா உனக்கு பிராணன் வெளியே போய் இறந்தா, ஹார்ட் அட்டாக்ல இருந்தா, டெத்தில் இருந்தா, ஆக்சிடென்ட்ல இருந்தா, கிட்னி ஃபெயிலியராக இருந்தா, எதுவாக இருந்தாலும் உனக்கு மறுபிறவி உண்டு. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், இந்த மாலையை போடுறோம். ஏன்னா இந்த மாலைக்கு கேந்தி பூ என்று பெயர், குண்டு சாமந்தி என்று பெயர். இந்த மாலையில வரக்கூடிய இந்த பூவை நீங்க எடுத்து போய் போட்டீங்கன்னா அது மறுபடியும் மீண்டும் துளுக்கும், மறுபடியும் பூக்கும்.
ம்.
இறந்தவன் மறுபடியும் என்ன பண்ணுவான்?
மீண்டும் பிறப்பிருப்பான்.
பிறப்பெடுப்பான். இறைவன் கிட்ட போறவன் என்ன பண்ணுவான்?
இந்த சாமந்தியை கொண்டு போறது தான் நல்லது.
ஏன் பிறப்பெடுக்காத சாமந்தி.
ஆமா.
அப்போ நீ என்ன பண்ணணும், இந்த குண்டு சாமந்தியை இறைவனுக்கு என்ன பண்ணக்கூடாது?
சாத்தக்கூடாது.
சாத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி இலை வச்ச மாலையை நீங்கள் வாங்கக்கூடாது. பூ ஆமா, இந்த பூ ரேட் அதிகன்றதுனால இது பாதி வச்சு கட்டுவாங்க.
இந்த பச்சை இலை. ம்.
ஃபுல்லாவே பூவா கட்டினாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. கொஞ்சம் மாலை கடையில் என்ன பண்ணுவாங்க, தழை வைப்பாங்க. அப்போ தழை வச்ச மாலையை வாங்கக்கூடாது. மெயினாக குண்டு சாமந்தி வாங்கக்கூடவே கூடாது. நீங்கள் இந்த சாமந்தி வாங்கிக்கலாம், பட்டன் சாமந்தி வாங்கிக்கலாம், சம்பங்கி வாங்கிக்கலாம், சம்பங்கி வாங்கலாம், ரோஸ் வாங்கலாம், பன்னீர் ரோஸ் வாங்கலாம், பட்டன் ரோஸ் வாங்கலாம், எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
வேற ஏதாவது பூக்கள் இருந்தா கூட வாங்கிக்கலாம்.
நான் சொல்றது என்னன்னா, இறைவன் போயிட்டா இந்த குண்டு சாமந்தி தயவு செய்து வாங்கவே வாங்காதீங்க. இது ஒன்லி ஃபார் பிறப்பெடுக்கும் பூ என்பதால் இது இறைவனுக்கு சாத்தக்கூடாது. இதை இன்னும் கூட நான் தெளிவாக காட்டிடுறேன்.
ம்.
சில பேருக்கு வந்து இந்த குண்டு சாமந்தி வந்து ஊரில் அதிகம், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. ஆனால் ஊரில் இது ரொம்ப நார்த்தில் ஃபுல்லாகவே தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த குண்டு சாமந்தி பூவை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோயிலில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலை பாக்கு பூ பழம், இதுக்கு எதுவுமே மறுபிறவி கிடையாது.
ஆமா.
ஆனால் நீங்கள் போடுற மாலைக்கு மறுபிறவி இருக்குன்னா அது ஒரு விஷயம் தப்பால மொத்த விஷயம் தப்பாயிடும்.
ம்.
தயவு செய்து இந்த குண்டு சாமந்தியோடைய மாலையை தயவு செய்து நீங்கள் வாங்கி இறைவனுக்கு சாத்தக்கூடிய பழக்கத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். இதை வந்து நான் கிளியராக சொல்லிடுறேன். அது மாதிரி தழை வச்ச பூவும் நீங்கள் வாங்கி இறைவனுக்கு சாத்தக்கூடாது.
சாத்தக்கூடாது. ம்.
நீங்கள் ஒரு மாலை இறைவனுக்கு வாங்குறீங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து தழை இருக்கக்கூடாது, இந்த குண்டு சாமந்தி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பிளைனாக இருக்கணும், பூ மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
இது ஒன்லி ரோஸாக இருக்கலாம், பன்னீர் ரோஸாக இருக்கலாம், சாமந்தி மட்டும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். குண்டு சாமந்தி இல்லாமல் நார்மல் சாமந்தியாக இருக்கலாம், இல்லை சம்பங்கி மாலை இருக்கலாம், இல்லை பன்னீர் ரோஸ் மாலையாக இருக்கலாம். ஆனால் இதில் தழை வரக்கூடாது, குண்டு சாமந்தி மாலையும் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி மாலைகளை தான் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு இப்போ இறைவனுக்கு சாத்தும் பொழுது நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பலன் உண்டு.
ம்.
இது நிறைய பேர் பண்ணுற தப்பு. ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு கிராமத்துக்கு போகிறோம், ஒரு கோவில் இருக்குது, இந்த மாலை தான் இருக்குது, வாங்கவே வாங்காதீங்க. ஒரு 10 முழம் பூ வாங்கி போட்டு வந்துருங்க.
ம்.
இல்லை அந்த ஊரில் என்ன செடி இருந்தால் செம்பருத்தி எதனா பறிச்சு போய் வச்சுட்டு வந்துருங்க. இந்த மாலை தான் சார் இருக்குது, நான் ஒரு ஊருக்கு போகிறேன் சார், கிராமம் சார், இந்த மாலை தான் வச்சுக்கிறான் கடையில், இந்த மாலை மட்டும்தான் இருக்குது, நீங்க வாங்க போடாதீங்கன்றேன், வேணவே வேணாம். அப்படி வாங்கி போடணும்னு அவசியமே இல்லை.
ம்.
இல்லை ஐயர்கிட்ட காசு கொடுத்துட்டு வந்துருங்க, ஒரு 500 எக்ஸ்ட்ரா நாளைக்கு சாமிக்கு வந்து நல்ல மாலையாக வாங்கி போட்டுருங்க. செய்யக்கூடாதுன்னா கூடாது தான். எவ்வளோ விஷயத்தை நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுக்கிறான் பாருங்க. டெத்துக்கு எந்த மாலையை போடணும், சாமிக்கு எந்த மாலையை போடணும், டெத்துக்கு போடுற மாலை மீண்டும் துளுக்கும், எவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். அப்போ நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம்.
சில பேர் இது விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை கடலூர்லலாம் இது பேர் குண்டு சாமந்தி சொல்லுவாங்க. கள்ளக்குறிச்சி தாண்டா கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மறுபிறவி உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் டெஸ்ட் பண்ணனா சும்மா இந்த பூவை பிரித்து சும்மா தண்ணியில் எங்கன்னா போட்டு பாருங்கள், அது மறுபடியும் துளுக்கும். அது செடியிலேருந்து மறுபடியும் இதே குண்டு சாமந்தி வளரும்.
துளுக்கும்.
இது அந்த அந்த இது போட்டு பாருங்கள், வளராது வளராது.
ம்.
சம்பங்கி போட்டு பாருங்கள், பட்டன் ரோஸை போட்டு வளராது. ஸோ அதனால் இந்த கேந்தி பூவை நீங்கள் பயன்படுத்துவதை, இறைவனுக்கு பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள்.
ம். ம்.
மகான்கள் சித்தன் தயவு செய்து ஜீவ சமாதிக்கு கண்டிப்பாக அதை வாங்கி போயிடுவாங்க, பெரும் பாவமாயிடும். அவங்களாம் பிறப்பு அறுத்தவர்கள். அங்கே போய் மறுபடியும் மீண்டும் பிறப்புள்ள ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது, அது பெரிய பாவமாயிடும்.
ம். ம்.
அதனால இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அது பிறவி இல்லாத ஒரு பொருளாக மட்டும்தான் இறைவன்கிட்ட நீங்கள் எடுத்து போய் சேர்க்கணும். அப்பதான் நீங்களும் அந்த மாதிரி பிறவி இல்லாத ஒரு நிலை அடைய முடியணும். அடையணுன்றது தான் இறைவனும் அந்த மாதிரியான பொருட்களை டெமோ காட்டுறாரு.
ம்.
அதான் உண்மை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
நிச்சயம். நிச்சயமா சார். ஏன்னா வச்சுறீங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நீங்க இது ரெண்டுத்துக்கும் தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. எனக்கு கூட அது தெரியாது.
இல்லை, இப்போ ஆன்மீகத்துல நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் மேடம்.
ஏன்னா நம்ம ம்.
நான் இப்போ அபிஷேகம் பண்ணி பாலை குடிக்கிறோம்.
ஆமா.
அபிஷேகம் பண்ண பாலை குடிச்சா எப்படி ஒருத்தர் நோய் தீரும்? தீந்துருமா? இப்போ கேன்சர் இருக்குது, தீந்துருமா?
இல்ல சார், அபிஷேகம் பண்ற பாப்பா.
தீரும். எப்படி தீரும்னா இது தீரும், ஆனால் தீராது. ரெண்டுமே உண்மை. எப்படின்னு வச்சுக்கங்களேன், அபிஷேகம் பால் அஷ்டபந்தனம் ஒன்று சாத்தியிருப்பாங்க சாமிக்கு. அந்த அஷ்டபந்தனத்து மேலே பட்டு கீழே வரும்போது நீங்கள் கீழே வச்சு பாலை பிடிக்கணும். அதாவது கோவிலுக்கு வெளியில அந்த எக்ஸிட் ஆகிற வழியில அபிஷேக தண்ணி வரும் இல்லையா, அங்க பிடிச்சாதான் சாமியோடைய மேலே பட்டு கீழே அஷ்டபந்தனத்துல அந்த பால் பட்டு மருந்தாக வெளியே வரும்.
ம்.
அந்த அஷ்டபந்தனம் என்பது மருந்து. அந்த மருந்துல பால் பட்டு வரும்பொழுது அது வந்து ஒரு மூலிகையா மாறிடும், ஒரு உங்களுக்கு மெடிக்கலா மாறிடும். நீங்க இப்ப என்ன பண்றாங்க, அபிஷேகம் பண்ணும்போது சாமியோடைய மாறலே வச்சு பாலை குடிக்கிறான், இங்கே வச்சு குடிச்சிடறான் பாலை. அது வந்து அபிஷேக பால் குடிக்கிறான். எதுக்கு? வேணவே வேணாமே. புரியுதுங்களா? இப்ப அபிஷேக பால் குடிச்சா நோய் தீரும். எப்படி தீரும்? சாமியோடைய பாதங்களுக்கு கீழே அந்த ஆதார பீடத்துல அஷ்டபந்தனம். கும்பாபிஷேகம் பண்ணும்போது பாருங்க, மருந்து இடிப்பாங்க, நல்லா உருண்டையா போட்டு அஷ்டபந்தனத்தை இடிச்சு சாத்தி அது மேலதான் சுவாமி வைப்பாங்க.
ஆமா.
அந்த அஷ்டபந்தனத்து மேல பால் பட்டு அது வெளியே வரும்போது தான் அது மருந்து. அப்பதான் நோய் தீரும், பிணி தீரும். நீங்க சுவாமி மேல அபிஷேகம் பண்ணினே இருக்கும்போது இங்க வச்சு பாலை வச்சு குடிச்சா எப்படி தீரும்? இந்த மாதிரி ஆன்மீகத்துல நிறைய விஷயம் இருக்கு, தீரும். ஆனா அது எங்க தீரும்னா, அபிஷேகம் பண்ண பால் அஷ்டபந்தனத்து மேல பட்டு வெளியே வந்த பாலை குடிச்சாதான் தீருமே கண்டி, சுவாமி மேல அபிஷேகம் பண்ணினே இருக்கும்போது மார்பகத்தில் வைத்து பாலை வைத்து எடுத்து கொடுத்தாங்கன்னா அது எந்த ஒரு பலனும் கிடையாது. அதே மாதிரிதான் தீரும், ஆனா தீராது.
ரெண்டு விதமாவும் இருக்கு.
ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். தீரும் என்பதை நீங்கள் ப்ராப்பராக செஞ்சால் தீரும், ப்ராப்பராக செய்யல தீராது. அது வெறும் பால் தான், அஷ்டபந்தனத்துக்கு மேலே பட்டாதான் அது மூலிகை. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா நீங்கள் சாற்றக்கூடிய மாலையிலிருந்து பூவிலிருந்து நீங்கள் வழிபாட்டு முறையிலிருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு தான் நான் சொல்றேன். நீங்கள் குண்டு சாமந்தி மேலே எத்தனை சாமிக்கு போட்டு எனக்கு முக்தி தான் ஞானத்தை தானே, அவருக்குமே நீ வந்து சாத்தக்கூடிய மாலையே வந்து ப்ராப்பராக வந்து பிறவி இல்லாத மாலையை சாத்த தெரியலன்னா எப்படி உங்களுக்கு தருவார்? இப்படி நிறைய விஷயத்தை நம்ம ஆன்மீகத்தில் தெரிஞ்சுக்கணும்.
இவ்வளோ நேரம் வந்து கோவிலுக்கு ஏன் அர்ச்சனை வந்து கொண்டு போறோம், அர்ச்சனை பொருட்கள் ஏன் கொண்டு போறோம் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் எந்த மாலை சாத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விளக்கம். ஏன்னா கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நகரங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கேட்டா அது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஸோ அவங்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.